வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. ஆடி மாதம் பண்டிகை மாதம், ஆடி மாதம் சிறப்பான மாதம். அதிலே நமக்கு ஒரு பெரிய ஒரு திரிபு நடந்தது. என்னன்னா, ஆடி மாதத்தை பீடை மாதம்னு வச்சுட்டாங்க. அது பீடை மாதம் இல்லை, பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவோம். பீடம் பீடம் என்றால் அம்பனை ஒரு மேடையில் ஏற்றி வைப்பது அப்படின்னு. அதாவது ஆடி மாதத்துக்கு முன்னாடி மாதங்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், தேரெல்லாம் விடுவோம் நம்ம. தேரெல்லாம் ரதம் ரதம் சப்தமி ரதம்லாம் வரும், எல்லா ஊர்லேயும் தேர் இழுத்தோம், எல்லாம் பண்ணினோம் இல்லையா? திருப்பி வந்து ஒரு இடத்துல நிலைப்பாடு கொண்டு வந்து வைக்கணுன்ற காலகட்டங்கள் தான் இந்த ஆடி மாதத்தில் வருது. அதாவது ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக இருக்க வைக்கணுது. இங்கேருந்து நாலு மாதம் பேர் சாத்தூர் மாசியம்னு பேர். நாலு மாதம் எங்கேயுமே மூமெண்ட் இல்லாமல் நிறுத்தி வைக்கிறதுக்காக பீட்டா மாதம் அப்படிங்கிற மாதம் வச்சுக்கிட்டாங்க. இங்கே பூர்வ ஆஷாடம் அப்படிங்கிற பூராடம் பூராடம் என்ற நட்சத்திரத்துக்கு கீழே வரும்போது ஆஷாட மாதம் வந்துடும். அந்த ஆஷாட மாதம்ல இந்த பௌர்ணமி வரும்போது அது பூர்வாஷாட மாதமாக மாறி ஆடி மாதம் அப்படிங்கிற கொண்டாட்டம் வந்துடும். இதுதான் பேசிக் ஐடியா. இந்த நாலு மாதம் ஏன் அப்படி நிற்கணும் அப்படின்னா, மழைக்காலம் மழைக்காலம் வரும்போது மாறி வந்து விடுவாள். மாறி வந்து மாறினாக்கா என்னது? மழை. மாறி வந்தால் என்ன இருக்கும்? வெள்ளம் வரும். வெள்ளம் வந்தால் எப்படி நமக்கு அப்போல்லாம் தரையில் தான் நம்மெல்லாம் வீடு இருந்தது, இப்போ மாதிரி கட்டடங்கள்லாம் கிடையாது இல்லையா? அப்போ அடிச்சுட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணமும், தண்ணி நிறைய வரும்போது அடுத்த கூடிய கிருமிகள்லாம் தேங்கி நின்று வந்ததெல்லாம் நம்ம இம்யூனிட்டி இஷ்யூஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கிருமிகள்லாம் வந்துவிடும் என்ற எண்ணமும் முன்னோர்கள் அறிவுடையவர்கள் நம்மளை விட ரொம்ப அழகாக யோசித்து அதை பகுத்து கொடுத்தவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த ஆடி மாதத்திலே சில கோட்பாடுகளை கொண்டு வருகிறார்கள். அந்த கோட்பாட்டில் ஒரு கோட்பாடு தான் மாரி அம்மனை வழிபடுதல். மாரி அம்மன்னா என்ன இப்போதான் சொன்னோம், கல் அந்த வழக்கமாக அந்த மழையை மழையை வர்ஷிப் பண்ணக்கூடிய விஷயமா அம்மனை வர்ஷிக்குவோம். அந்த அம்மனை வருஷ வர்ஷிப் பண்ணுறதுனால நமக்கு பலவிதமான நன்மைகள் வரும். எப்படி வர்ஷிப் பண்ணணும்? ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்னு வச்சாங்க. என்னபடி? குங்குமம், மஞ்சள் காப்பு அப்படின்பா. மஞ்சள் எப்பவுமே இம்யூனிட்டி கொடுக்கும் இல்லையா? எதையுமே நமக்கு நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது மஞ்சள். வேப்பிலை கிருமி நாசினி இது. அதுக்கப்புறமாக ஆடியிலே கூழ் வைத்தல் அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. கூழும்போது என்ன கிடைக்கும்? நிறைய மூலிகைகளை அதில் சேர்ப்போம். மூலிகையை சேர்த்து வேக வைத்து நம்ம கொடுக்கும்போது அந்த கூழ் நமக்கு அப்படியே இம்யூனிட்டி இஷ்யூஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போது மழையின் போது நமக்கு நல்ல ஸ்டாமினாவையும் ஹெல்த்தையும் கொடுக்கறதுக்கான சின்ன ஒரு கால்குலேஷன் தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதுலேயும் ஆடி மாதத்தின் போது மாவினால் செய்யப்பட்ட விளக்கு, மாவிளக்குன்னு சொல்லுவோம். அரிசி மாவு அடித்து அதை வந்து நம்ம வெள்ளத்தோட சேர்த்து அதை வந்து நெய்யோட பதப்படுத்தி அழகாக அதை விளக்காக மாற்றி அதுக்கப்புறம் அதை பிரசாதமாக எடுத்துப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அரிசி உணவை இன்டர்ன் நம்ம என்ன அயன் டேப் அயன் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி இந்த அயன்லாம் சாப்பிட்றோம். வெள்ளம்லாம் போடும்போது அயன் சேர்ந்துக்கிடுது. இப்படி ஒன்று ஒன்றுமே சின்ன சின்ன கோரிலேஷனோட தான் வச்சு தான் நம்மளை கோட்பாடுகளாக நமக்கு ஸோ எப்பயுமே பயமுறுத்தி சொன்னால் நமக்கு பலன் நிறைய உண்டுனாலும் ஒரு பயத்தையும் பக்தியையும் அதில் நிகழ்த்தி இந்த ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமை அன்று இதை செய்வது அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த வெள்ளிக்கிழமை செய்கிறதுனால வந்து என்ன பேர் பலன்னாக்க நமக்கு ஆயுள், ஆரோக்கியம் இது ரெண்டும் கன்ஃபார்மாக கிடச்சிரும். அது தவிர ஐஸ்வர்யமான சொத்து சுகங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு வைக்கிறோம். இதனால் ஆடி மாதத்தை நம்ம வெள்ளிக்கிழமையிலே நம்ம சொல்லுவோம், ஆடி வெள்ளிக்கிழமை ஆனவுடன் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அப்படிங்கிற பாடலே நமக்கு இதில் கோட்பாடாக வச்சுக்கலாம். அப்படி மஞ்சளை போட்டு அவளை காப்பதனுடன் மட்டுமில்லை, நம்மளையும் காத்து கொள்கிறோம் என்பதிலே சிறிதளவும் மையமில்லை. மற்ற ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.